வணக்கம் நண்பா. உன்னுடைய மௌனம் உன் எதிரியையும் குழப்பிவிடும். பல சமயங்களில் நீங்கள் அதிகம் பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. மௌனம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும். பிரச்சனைகள் எழாமல் தடுக்கும். எனவே பேசுவதற்கு முன் பேசுவதனால் பயன் இருக்கிறதா என்று யோசியுங்கள். பயன் இல்லை என்றால் மௌனமாக இருந்து விடுங்கள். பழக்கங்கள் என்பது நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும் செயல்களில் இருந்தே உருவாகிறது. தொடர்ந்து செய்யும் செயல் உங்கள் ஆழ்மனதில் பதிந்து தன்னிச்சையாக இயங்கும் ஆற்றலை பெறுகிறது. எனவே நல்ல செயல்களை செய்து நல்ல பழக்கங்களை உருவாக்குங்கள். அத்தகைய நல்ல பழக்கங்களே உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். உங்கள் மனம் எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறதோ அதை நோக்கியே உங்கள் வாழ்க்கையை நகர்த்துகிறது. அத்தகைய சக்தி வாய்ந்த மனதை கொண்டு தீய விஷயங்களை சிந்திக்காமல் உங்களை மேம்படுத்தும், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி புரியும் நல்ல விஷயங்களை சிந்திக்கத் தொடங்குங்கள். அத்தகைய சிந்தனைகளே செயல்களாக மாறி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கான தகுதி வரும் வரை அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். தகுதிகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் நினைத்த வெற்றி தேடி வரும். மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டதே, எனக்கு கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்படாதே. மற்றவர்களுக்கு கிடைத்த வெற்றியை எண்ணி மகிழ்ச்சி கொள். அவர்களை பாராட்டு. உனக்கென வெற்றியை இந்த இயற்கை உருவாக்கித் தரும். உங்களுக்கு பிடித்த ஆர்வமுள்ள ஒரு விஷயத்தை இலக்காக நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் பாராட்டும் ஒரு இலக்கை நிர்ணயித்து அது உங்களுக்கு பிடிக்காததாய் இருந்தால் அந்த இலக்கை உங்களால் அடைய முடியாது. அப்படி அடைந்தாலும் அதை தொடர்ந்து நடத்தி செல்ல முடியாது. உங்களுக்கு பிடித்த இலக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அதை எளிதில் அடையவும் முடியும். மேலும் அடைந்த பிறகு தக்க வைத்துக் கொள்ளவும் முடியும். நீ இப்போது இருக்கும் நிலையை முதலில் உணர்ந்து கொள். உனக்கு கிடைத்திருக்கும் விஷயங்களை எண்ணி நன்றி உணர்வுடன் இரு. கிடைக்காத விஷயங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வருந்திக் கொண்டிருந்தால் நிகழ்காலத்தில் உன்னிடம் இருக்கும் விஷயங்களை அனுபவிக்க முடியாமல் போகும். எனவே இருக்கும் விஷயங்களை மகிழ்வாக அனுபவிக்கத் தொடங்குங்கள். உன்னிடம் இல்லாத விஷயங்கள் உங்களை நிச்சயம் தேடி வரும். வாழ்க்கையில் கஷ்டங்களும் சவால்களும் போராட்டங்களும் அதிகம் உள்ளதே என்று வருந்தாதீர்கள். போராட்டங்கள் கடக்கக்கூடியதே. வெற்றி பெற நினைக்கும் மனிதனுக்கு போராட்டங்கள் நிதர்சனமானவை. அதை மன உறுதியோடு எதிர்கொண்டு கடந்து வந்தால் ஒளிமயமான நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தில் தோன்றும் தடைகளை தகர்த்தெறியும் பேராற்றல் உங்களுக்குள்ளேதான் உள்ளது. அதுதான் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும். இவ்விரண்டும் கொண்டு அந்த தடைகளை எதிர்கொண்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கும். உனது வெற்றிக்கான பாதை உருவாகும். அதுவரை நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய வேண்டும்.
ஆர்வத்துடன் செய்யும் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சலிப்பை தருவதல்ல. ஆர்வமில்லாமல் செய்யப்படும் செயல்களே சலிப்பை தந்து உங்களை மேற்கொண்டு நகரவிடாமல் தடுக்கும். எனவே உங்களுக்கு ஆர்வமுள்ள ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் முழு முயற்சியையும் கொடுத்தால் அதில் நீங்கள் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். புகழ்ச்சிக்காக ஒரு விஷயத்தை செய்ய நினைக்காதீர்கள், அது நிச்சயம் வெற்றி பெறாது. மாறாக மற்றவர்களுக்கு பயனளிக்கும் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை செய்து முடித்தால் நிச்சயம் அதில் வெற்றி பெறுவீர்கள். புகழ் உங்களை தன்னால் தேடி வரும், அதை நீங்கள் தேடிச் செல்ல தேவையில்லை. உங்கள் தோல்விக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். மற்றவர்களை காரணம் கூறக்கூடாது. உங்கள் தோல்விக்கு நீங்கள் பொறுப்பெடுத்தால் அது எவ்வாறு நிகழ்ந்தது என்று உற்று நோக்கி அதை மேம்படுத்தி சரி செய்து வெற்றி பெற வாய்ப்புள்ளது. உங்கள் தோல்விக்கு மற்றவர்களை காரணம் கூறினால் அந்த வெற்றி பெறும் வாய்ப்பை நீங்கள் இழக்கிறீர்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற நமக்கென ஒரு பாதையை உருவாக்க வேண்டும். பிறருடைய பாதையில் பயணித்தால் உனக்கான இலக்கை அடைய முடியாது. உன் இலக்கு தனித்துவமானது. எனவே உன் அறிவை கொண்டு உனது பாதை எது என்று நிர்ணயித்து அதை சரியானதா என்று ஆராய்ந்து அதில் செய்யப்படும் முயற்சிகளே வெற்றியை தரும். உங்களை எந்த ஒரு சக்தியாலும் அவ்வளவு உறுதியாக தடுத்து நிறுத்த முடியாது. அது உங்கள் மனதால் மட்டும்தான் முடியும். உங்கள் மனதில் முடியாது என்று எண்ணம் தோன்றினால் எந்த செயலானாலும் அது முடியாமலே போகும். ஆனால் முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்தால் அது எவ்வளவு கடினமான செயலாக இருந்தாலும் அதை செய்து முடிப்பீர்கள். உங்கள் நேரத்தை தேவையில்லாத விஷயங்களில் செலவு செய்யாதீர்கள், வீணாக்காதீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு முக்கியமான வேலைகளை செய்ய நேரம் இல்லாமல் போகும். எனவே நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். பேச்சை விட செயலுக்கே வலிமை அதிகம். நான் வெற்றி அடைவேன் என்ற எண்ணம் மனதில் இருக்கலாம், ஆனால் அதை மற்றவர்களிடம் கூறிக்கொண்டே இருப்பதால் பலன் ஏதும் இல்லை. பேசிக்கொண்டே முயற்சியில் இறங்காமல் இருப்பதுதான் தவறு. பேசுவதை நிறுத்திவிட்டு உன் செயலில் இறங்கு. வெற்றி அடைவதற்கு செயலே மிகவும் முக்கியம். அந்த வெற்றியை அடையும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. எதையும் எளிதில் அடைந்து விட முடியாது. உழைக்காமல் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்காது. அப்படி அதிர்ஷ்டத்தின் மூலம் கிடைத்தாலும் அது நிலைக்காது. உழைத்து பெறும் வெற்றிகளே, அதன் மூலம் ஈட்டப்படும் செல்வங்களே என்றும் நிலைத்து நிற்கும். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.